அன்புள்ள கன்னி ராசி அன்பர்களே, சனி பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு கும்ப ராசியை விட்டு மீன ராசிக்கு செல்கிறார். இதுவரை ஆறாம் இடத்தில் இருந்து நன்மைகளை வாரி வழங்கிய சனி பகவான் தங்களுக்கு ஏழாம் இடத்தில் கண்ட சனியாக செல்கிறார். கண்ட சனி என்பது கண்டம். ஆகவே சனி பகவான் ஏழாம் இடத்துக்கு செல்வதால் குடும்ப உறவு முறைகளுக்குள் மனக்கசப்பு வரும். கணவன் மனைவி அடிக்கடி சண்டை சச்சரவு வரும். வேண்டா பொண்டாட்டி கால் பட்டால் குற்றம், கைப்பட்டால் குற்றம் என்பதைப் போல மனைவியை பார்த்தாலே கணவன் எரிச்சல் எரிந்து எரிந்து விழுவார். கவனம் தேவை. கணவன் மனைவிக்குள் தேவையில்லாத மனஸ்தாபம் சண்டைகள் வரக்கூடும். ஈகோ தலை தூக்கும். நான் பெரியவளா, நீ பெரியவளா, கணவர் பெரியவரா, மனைவி பெரியவர், இருவருக்கும் சண்டை சச்சரவு வரலாம். பண விவகாரங்களில் மிகுந்த கவனம் தேவை. சொத்து பத்து வாங்கும்போது பத்திரப்பதிவுகளில் கவனம் தேவை. பங்காளிகளுக்குள் சொத்து பிரச்சனைகள் வரக்கூடும். தாங்கள் நல்லதாக பேசினாலும் பொல்லாப்பு. உத்தியோகத்தில் வேலை செய்யும் இடத்தில் தங்களுக்கு உழைப்பு மிக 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 அதிகம். மற்றவர்களுடைய வேலையையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலை வரும். வெளி வெளியூர் பிரயாணங்கள் செல்லும் போது கவனமாக இருக்க வேண்டும். பொருட்கள் களவு போகலாம். ஆகவே வெளியூர் பயணங்கள் அடிக்கடி செல்வதால் உடலில் அசதி சோர்வு வந்து விலகும். தங்களுக்கு பெரிய மனிதர்களை தாங்கள் பகைத்து கொள்ளக்கூடாது. அடுத்து எந்த முடிவுகளும் நிதானம் தேவை. முன் கோபம் அதிகரிக்கும். அதனால் தர்ம சங்கடமான சூழ்நிலை உண்டாகும். சிலர் கூட்டு தொழிலில் இருந்து பிரியலாம். வெகு சிலருக்கு பூர்வீக சொத்து கை நழுவி போகலாம். அதாவது பூர்வீக சொத்தை விற்று கடனை அடைப்பதற்காக தாங்கள் முயற்சி செய்யலாம். ஆகவே கவனமாக இருங்கள். ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் யாருக்கு சனி நீச்சம் அடைந்திருக்கிறதோ அவர்கள் சனி பகவான் கோயிலுக்கு சென்று ஒரு அர்ச்சனை பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். சுந்தரகாண்டம் பாராயணம் செய்யுங்கள். ஏழை நோயாளிகளுக்கு உதவி செய்யுங்கள். குஷ்டரோகிகள், கண் பார்வை இல்லாதவர்கள், கேன்சர் பேஷண்ட்ஸ்களுக்கு உதவி செய்யுங்கள். நன்மைகள் நடைபெறும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.